ஆரோக்கியமான குழந்தை பிறப்பதற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
ஆரோக்கியமா குழந்தை பிறக்கணும்னா ஒன்பது மாசமுமே கர்ப்பிணி பெண்கள் வந்து சில ஆம், ஸ்லோகங்கள் சொல்றது, தேவதா உபாசனைகள் பண்றது. ஜென்ரலி ஒரு கர்ப்பிணி பெண் வந்து உக்ரமா இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்காமல் இருக்கலாம். ஆம், இந்த காவு கொடுக்கிற கோவில், சில அம்மன் கோவில் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா காவு கொடுப்பாங்க. நம்ம காவு கொடுக்கலைன்னாலும் பரவாயில்ல, காவு கொடுத்து அந்த அம்மனுக்கு அந்த உக்ரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆலயங்களுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள் போகாமல் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆலயங்கள் தான் குலதெய்வமாக இருக்கும். நீங்க அதை டெலிவரி கழிச்சு கூட போயிருக்க போய்க்கலாம். ஸோ நீங்க வந்து எப்பவுமே கர்ப்பமா இருக்கக்கூடிய குழந்தைய பெண்கள் வந்து சாத்வீகமா இருக்கக்கூடிய தெய்வங்கள், ஒரு ராமர் கோவில், கிருஷ்ணர் கோவில், பெருமாள் கோவில், மகாலட்சுமி தாயார், இப்படி சாந்த மூர்த்திகளை வணங்கினால் அந்த குழந்தைங்களுமே வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்காது. அண்ட் ரொம்ப உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுமே அதுக்கு வந்து குறைவாக இருக்கும். அதனால கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தால் ஒன்பது மாத காலம் ஜென்ரலி ஒரு வளகாப்பாயிட்டாலே நீங்க வந்து கொடிமரம் தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க வீடுகள்ல எப்படி ஒரு சம்பிரதாயமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பட் ஜென்ரலி அவங்க வந்து அஹ், சாத்வீகமா இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் அவர்களுக்கு சிறந்தது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சிவராத்திரிக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.